விருச்சிகத்திற்கான பொருளாதாரம், வேலை, கடன்கள் தீருமா அப்படின்றத பார்க்கலாம். மிதுன கார்டு வந்திருக்கு. அதுதாங்க இவங்களுக்கு வந்து இந்த கார்டு வந்து ஆஃபர்ஸ் கார்டு வந்திருக்கு. ஆஃபர்ஸ் வரும், ஆனா இவங்க செலக்ட் பண்ணணும், புரியுதுங்களா? நிறைய வந்து வாய்ப்புகள் வந்து காட்டப்படுகின்றது. பட் இவங்க வந்து அதை செலக்ட் பண்ணணும் அப்படின்றது ஒரு தேர்வு வந்து இவங்க கிட்ட தான் இருக்குது. ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்தும் உங்களுக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஓகேவா? இந்த கார்டன் தலைகீழா வந்திருக்கு அப்படின்றதுனால வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக மேக்சிமம் உங்க ஃபேமிலிக்காக தான் நீங்க வாங்க போறீங்க. நீங்க ஒன்றும் தேவையில்லாத விஷயங்களுக்கு வாங்க போறது கிடையாது. கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கடன் வாங்கும் பொழுது நீங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா வந்து எட்டாம் இடம் அப்படின்னும் பொழுது எல்லாமே ஒரு நீண்ட கால கடனாயிடும். இதுவே டக்குன்னு வாங்கி அடைச்சமான்ற மாதிரிலாம் உங்களுக்கு அமையவே அமையாது. ஓகேவா? அதனால வந்து நீங்க வாங்கும் பொழுது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றத இந்த கார்டு வந்து உங்களுக்கு இண்டிகேட் பண்ணுது. பொருளாதாரம் ஓகே, எனிஹவ் ரொம்ப மோசமாகவும் இல்லை, ரொம்ப டாப்பாகவும் இல்லை, ஆவரேஜா இருக்குது பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இருக்கிறத நீங்க செய்துட்டு போறது நல்லது. புதிய முயற்சிகளை கொஞ்சம் தவிர்க்கலாம் இந்த காலகட்டத்துல அப்படின்றத நான் சொல்றேன். விருச்சிகத்திற்கான உடல் மன ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? இந்த கார்டு வந்து வந்திருக்கு உங்களுக்கு. ஸோ நீங்க ஆரோக்கியத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றத நான் சொல்லுவேன். அதே நேரத்துல வந்து இந்த ஆரோக்கியம் வந்து உங்களை நீங்களே கெடுத்துக்காம இருக்கணும். அது எந்த கெட்ட பழக்க வழக்கமா இருக்கலாம், அதெல்லாம் விட்டு வெளியே வர்றது ரொம்ப நல்லது. அதர்வைஸ் உங்க ஹெல்த் வந்து நிச்சயமா டேமேஜ் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. கொஞ்சம் உடல் நலத்தை பாத்துக்கோங்க. நீங்க ரொம்ப கேர்லெஸ்ஸா இருந்தீங்கன்னா இது வந்து ஃபியூச்சர்ல உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும். எனிஹோ ஒரு ஸ்டார் கார்டு வந்திருக்குதுன்றதுனால நீண்ட நாள் இருந்த நோய்கள் வந்து குணமாகும். இப்போ அது வந்து பிளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. ரொம்ப நாளா இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதுல இருந்து வெளியே வந்துருவீங்க. அதை வந்து இந்த ஸ்டார் கார்டு வந்து உங்களுக்கு இண்டிகேட் பண்ணுது. மனம் சார்ந்த விஷயத்திலையும் பெருசா ஒண்ணும் கிடையாது. உங்களுக்கு வந்து கான்பிடென்ட் ஆல்ரெடி இருக்கும். நீங்க ஆக்சுவலி நீங்க பாத்தீங்கன்னா வந்து சந்திரன் நீச்சமானா கூட ஏதோ ஒரு கான்பிடென்ட் இல்லாத பர்சன் மாதிரி தான் நீங்க தெரிவிங்க. ஆனா உள்ளுக்குள்ள வந்து பயங்கரமான சக்தி கொண்டவர்கள் நீங்க. ஆழ்மன சக்தி வந்து உங்களுக்கு அபாரமானது. அப்போ வந்து அந்த கான்பிடென்ட் லெவலுமே பாத்தீங்கன்னா உங்களை வந்து பிரகாசமாக்கி விட்டுரும் உங்க வாழ்க்கையில. சோ அதெல்லாம் ஓகே. மனம் சார்ந்த விஷயத்துல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வரதான் செய்யும் உடல் சார்ந்த விஷயங்கள்ல. அது கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கேர்லெஸ்னஸ் அதுதான். ஓகேவா? நெக்ஸ்ட் விருச்சிகத்திற்கான வெளிநாட்டு அமைப்புகள் எப்படி இருக்குது? விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் துலாம்ன்ற ராசி தான் வெளிநாட்டு தொடர்பை குறிக்கக்கூடிய ராசி. அது ஒரு சரராசின்றதுனால எப்படியும் வந்து இவங்க ஒரு ஃபாரின் டிராவல் போயிட்டு வந்துருவாங்க. இந்த தன்மையை உங்களுக்கு இயல்பாவே அமைஞ்சிரும். ஹையர் எஜுகேஷன், இடம் மாற்றம், வீடு மாற்றம் ஏதாவது உண்டா? டெஃபினட்டா உண்டுங்க. மர்மதேவன் கார்டு வந்திருக்குது. ஒரு டோட்டலாவே ஒரு ஜாப்பை சேஞ்ச் பண்ணிட்டு உங்களுக்கு அறிமுகம் இல்லாத பழக்கம் இல்லாத வேற ஒரு நியூ ஜாப், வேற ஒரு புதிய சரௌண்டிங்குள்ள நீங்க போகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது.